தன் மனைவியே தானமாக கொடுத்த இயற்பகை நாயனார் பற்றி தெரியுமா? சிவனடியார்கள் மேல இவருக்கு அளவில்லாத பக்தி. சிவனடியார்கள் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம மகிழ்ச்சியா கொடுத்துருவாங்க. இயற்பகை நாயனாரோட நல்ல குணங்கள் எல்லாம் உலக மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு சிவபெருமான் அவரோட திருவிளையாடல ஆரம்பிக்கிறாங்க. இயற்பகை நாயனார் வீட்டுக்கு சிவபெருமான் ஒரு அந்தணர் வேடத்துல இருக்க சிவனடியாரா போறாங்க. நாயனார் இவரை பார்த்ததும் மகிழ்ச்சியா வரவேற்கிறாங்க. சிவனடியார்கள் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம தானமா குடிப்பியாமே, எனக்கு உன்னிடம் ஒரு பொருள் வேணும்னு அந்தணர் வேடத்துல இருக்க சிவபெருமான் கேக்குறாங்க. நாயனார் உமக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேளுங்கள்னு சொல்றாங்க. உடனே சிவபெருமான் உன்னுடைய காதல் மனைவி எனக்கு தானமா தருவேன்னு கேக்குறாரு. நாயனார் சற்றும் யோசிக்காமல் அழைத்து செல்லுங்கள்னு சொல்றாங்க. நாயனாரின் மனைவி கண் கலங்கி நின்றாலும் அந்தணர் கோலத்திலிருந்து சிவபெருமான் கூட போறாங்க. நாயனாரின் உறவினர்கள் எல்லாரும் தன் மனைவியை போக விடாம தடுக்கிறாங்க. நாயனார் அவர்களை கொன்று வீதி எல்லை வரைய அவரோட மனைவியை அனுப்பிட்டு திரும்பி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போகும்போது இயற்பகை நாயனாரேன்னு ஒரு குரல் கேக்குது. திரும்பி பார்த்தா அவரோட மனைவி மட்டும்தான் இருக்காங்க, அந்தணரை காணோம். நாயனாரும் அவர் மனைவிக்கும் சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சி கொடுக்குறாங்க. சிவபெருமான் இருவரையும் சிவலோகத்துக்கே அழைச்சிட்டு போயிடுறாங்க. இறந்த உறவினர்கள் எல்லாரும் மீண்டும் உயிர்த்தெழுந்துடுறாங்க.